முத்துராமலிங்க தேவர் பிறந்த மற்றும் இறந்த தினம். முத்துராமலிங்க தேவர் ஆன்மீகவாதியாகவும் சாதிய பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் விளங்கியவர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் தலைமையில் பிரித்தானிய அரசை எதிர்த்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவரை சேரும். தலை சிறந்த பேச்சாளராகவும் ஆன்மீகவாதியாகவும் திகழ்ந்த இவரது பிறந்த நாளை அரசு விழாவாக தமிழக அரசு பசும்பொன்னில் வருடம்தோறும் கொண்டாடி வருகின்றது. பசும்பொன்னில் 3 நாட்கள் கோலாகலமாக நடக்கும் தேவர் குருபூஜை விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்தல், அலகு குத்துதல், முளைப்பாரி செலுத்துதல், முடி காணிக்கை செலுத்துதல், பொங்கல் வைத்தல், தீச்சட்டி செலுத்துதல், அபிஷேகம் செய்தல் ஆகிய செயல்களின் மூலம் இவரை வணங்குகின்றனர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் தமிழக அமைச்சர்களும் வருடம்தோறும் கலந்து கொண்டு வணங்குகின்றனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று அறியப்பட்ட இவர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார். இந்த கட்சி நேதாஜி தேவருடன் இணைந்து துவங்கியதாகும். இவர் 3 முறை இந்த கட்சி சார்பாக இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். 1957ஆம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரான இவரை மதுரையில் காவல்துறை கைது செய்தது. 2 வாரங்களுக்கு பிறகு கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக இவர் சேர்க்கப்பட்டு பின்னர் இந்த கொலைக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குமா என்று கூட சந்தேகிக்க கூட முடியாது என்று கூறி நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தமிழ்நாட்டின் தென்கிழக்கு மாவட்டமான ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் என்கின்ற சிற்றூரில் மிகுந்த வசதி படைத்த ஜமீன் குடும்பத்தில் அக்டோபர் 30ஆம் தேதி 1908ஆம் ஆண்டு உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் பிறந்த ஒரே மகனாவார். இவரது தாயார் இவருக்கு 1 வயது நிரம்பும் முன்பே காலமானார். இவர் தாயை இழந்த பின்பு இவரது தந்தையார் குறுகிய காலத்திலேயே மறுமணம் புரிந்து கொண்டார். அந்த இரண்டாவது மனைவியாரும் இறந்த காரணத்தினால் உக்கிரபாண்டி தேவர் மீண்டும் ஒரு திருமணம் புரிந்து கொண்டார். இதனால் முத்துராமலிங்க தேவர் இவரது உறவின் முறை பாட்டியான பார்வதியம்மாளின் பாதுகாப்பில் பசும்பொன்னை அடுத்துள்ள கல்லுப்பட்டி என்ற கிராமத்தில் வளர்ந்தார். இளமை பருவத்தில் தேவர் அவர்கள் குழந்தைசாமி பிள்ளை என்கின்ற குடும்ப நண்பரால் கல்வி பயிற்றுவிக்கப்பட்டார். குழந்தைசாமி பிள்ளை தேவரின் பள்ளி படிப்பிற்கு மிகுந்த சிரத்தை எடுத்து தனிக்கல்வி பயிற்சி அமைத்து கொடுத்தார். பின்னர் ஆரம்ப பள்ளி படிப்பை கமுதியில் உள்ள அமெரிக்கன் மிஷனரிகளால் நடத்தப்பட்டு வந்த பள்ளியில் முடித்தார். பின்னர் தேவர் திருப்பரங்குன்றம் அருகிலுள்ள பசுமலை மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படித்தார். பின்னர் மதுரையில் உள்ள யூனியன் கிறிஸ்டியன் மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து பள்ளி படிப்பை முடித்தார்.
1924ஆம் ஆண்டு ஏற்பட்ட உடல்நலக்குறைவின் காரணத்தால் தேவர் அவர்கள் பள்ளி படிப்பை முழுமையாக முடிக்க முடியவில்லை. தேவரின் தந்தையார் உக்கிரபாண்டி தேவர் 1939ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் நாள் மறைந்தார். 1930களில் தேவர் அவர்கள் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்தினார். பசுமலையில் மகாலட்சுமி ஆலை தொழிலாளர் நலன் கூட்டமைப்பை உருவாக்கி தேவரே தலைமையேற்று நடத்தினார். மகாலட்சுமி ஆலை தொழிலாளர்கள் சங்கமும் மதுரா பின்னலாடை ஆலை தொழிலாளர்கள் சங்கமும் இணைந்து நடத்திய போராட்டத்தினை தேவர் தலைமை தாங்கி நடத்தினார். பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களை மீண்டும் பணியில் அமர்த்தும் போராட்டத்தில் தேவர் 1938ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் கைது செய்யப்பட்டு சிறை சென்றார். இந்த போராட்டங்களில் வெற்றியும் பெற்றார். பின்னர் 1945ஆம் ஆண்டு மதுரை TVS தொழிலாளர் சங்க தலைமை பொறுப்பையும் ஏற்றார். வழக்கிலிருந்து விடுபட்ட தேவர் அவர்கள் 1959ஆம் ஆண்டு நடைபெற்ற மதுரை நகராட்சி தேர்தலில் மும்முரமானார். இதில் கம்யூனிஸ்டுகள், இந்திய தேசிய குடியரசு காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுடன் இணைந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போட்டியிட்டது. இந்த தேர்தலின் பொழுதுதான் திராவிட முன்னேற்ற கழகமும் உருவானது. இதில் தேவரின் கூட்டு கட்சிகள் வெற்றி வாகை சூடின. இதுவே தமிழகத்தில் காங்கிரசின் முதல் வீழ்ச்சியாகும். தொடர்ந்து வந்த தேர்தல்களில் தேவர் அவர்கள் உழைத்ததன் காரணமாகவும் உடல்நலக்குறைவின் காரணமாகவும் பொது வாழ்க்கையில் இருந்து சிறிது காலம் விலகியிருக்க நேர்ந்தது. பின்னர் 1962இல் மீண்டும் லோக்சபா தேர்தலுக்கு இவர் முன்னிறுத்தப்பட்டார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தேவர் ஒரே ஒரு பிரச்சார மேடையில் மட்டுமே தோன்றினார். இவருடன் சி. ராஜகோபாலாச்சாரியார் அவர்களும் இணைந்து தோன்றிய கடைசி பிரச்சார மேடை இதுவே ஆகும். தேவர் மீண்டும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பு உடல்நலக்குறைவின் காரணமாக அப்போது நடைபெற்ற கூட்டத்தொடரில் பங்கேற்க டெல்லி செல்ல முடியவில்லை. உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி அதிகாலை 5 மணி அளவில் உயிரிழந்தார். இவர் மறைவின் காரணமாக அருப்புக்கோட்டை லோக்சபா தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் மீண்டும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போட்டியிட்டு தோற்றது. இதுவே தமிழகத்தில் இந்த கட்சியின் முதல் தோல்வியாகும். இந்திய விடுதலை போராட்ட செயற்பாட்டாளர் முத்துராமலிங்க தேவர் பிறந்த தினம் மற்றும் இறந்த தினம் வரலாற்றில் இன்று.
எந்த தலைவனுக்காவது செத்து, அதாவது உலகம் எத்தனை தலைவனை பார்த்திருக்கு, எத்தனை புரட்சிக்காரனை பார்த்திருக்கு, லெனினை பார்த்திருக்கு, மாவோவை பார்த்திருக்கு, சேகுவாராவை பார்த்திருக்கு, புரட்சிக்காரர்களாக எத்தனை தலைவர்கள் உலகத்தில் இருக்காங்க. அந்த எந்த தலைவனுக்காவது, எந்த தலைவனுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் எடுத்துங்க, எத்தனை தலைவன் செத்தான், எந்த தலைவனுக்காவது 63ல சாகுறாருங்க, 63வது வருஷம் சாகுறாரு, 64 வருஷம் 65 வருஷம், வருஷா வருஷம் அக்டோபர் 30ஆம் தேதி லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க.
ஆயிரக்கணக்கான மொட்டை போடுறாங்க, ஆயிரக்கணக்கான முளைப்பாரி, ஆயிரக்கணக்கான பால்குடம். எந்த தலைவனுக்கு கூடுமா? தூண்ட முடியுமா? யாராவது தூண்ட முடியுமா? அவர் எப்படி வாழ்ந்திருக்கணும்? எப்படி வாழ்ந்திருந்தால் இப்படி இழுத்திருப்பார். அத்தனை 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 சாலைகள் அன்னைக்கு பசும்பொன் நோக்கி இருக்க, அத்தனை சாலைகள்.
கொஞ்சம் விளையப்பா. ஆமா ஆமா.
சாப்பிட்டு கிடந்த கடையில
இந்த புறா புறா
கையை கீழே போட அப்பா பிடிச்சிருக்காரு.
கேமரா
வர்றாங்க, வா.
எல்லாரும் லெஃப்ட் சைடு கையை.
லைவ் ஓடுதா?
ஆமாப்பா, லைவ்.